இலக்குவனாரை பார்த்திருக்கின்றார். இலக்குவனார் பதவி விலக்கம் செய்யப்படுவார் என்று பெரியார் நினைக்கவே இல்லை. ஆனால் பதவி நீக்கப்பட்ட உடனேயே பெரியார் எழுதிய 4 மடல்களை தொடர்ந்து எழுதினார். முதல் மடல், அரசியலிலே நாணயத்திற்கும் யோக்கியத்திற்கும் எந்த விதமான இடமும் கிடையாது என்பது இதன் மூலம் மீண்டும் நிரூபணமாகியுள்ளது. பெரியார் முதல் 4 முறை கடிதம் மட்டுமல்ல, இங்கே வந்து விடுங்கள், இங்கே வந்து விடுங்கள் என்று தன்னுடைய இயக்கத்திலே தன்னுடைய ஒரு வழித்தோன்றலாக, தன்னுடைய அழுத்த நிலையாக இலக்குவனாரை கொண்டு வர வேண்டும் என்ற அந்த துடிப்பும் பெரியாருக்கு இருந்தது. ஆனால் பெரியாருக்கு பக்கத்தில் இருப்பதை விட கொஞ்சம் எட்டத்திலே இருந்து பெரியாருக்கு பணியாற்றுவதுதான் சிறந்தது என்பது இலக்குவனார் அறிவார். அப்படி எப்பொழுதுமே பெரியாரோடு சேர்ந்திருக்கலாம். ஆனா பக்கத்துல வந்து விட்டா சீக்கிரம் வெளியே போய்விட வேண்டும். ஆக அந்த நிலையிலே எட்டத்திலே இருந்து ஐயாவுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். ஆக அந்த வகையிலே அவர் வந்து இல்லை ஐயா, நான் அப்படியே இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். இப்படி 52 வரை தொல்லை கொடுத்தது. அதற்கு பிறகு பெரியார் சொன்னார், நீங்க நேரடியாக இந்திய எதிர்ப்புரையோ நேரடியாக வகுப்பறை நீங்க நேரடியாக பேச வேண்டாம், திருவள்ளுவர், தொல்காப்பியர் இதன் மூலமா நீங்கள் சொன்னா போதும், எங்கள் கூட்டங்களுக்கும் வர வேண்டிய தேவையில்லை என்பது போல பெரியார் அவர்கள் அவர்கள் விதிவிலக்கு கொடுப்பது போல கொடுக்கின்றார். அந்த நேரத்தில் தான் சிக்கநாயக்க மாநில கல்லூரியிலே பணியமர்த்தம் செய்கின்றார். அங்க பெரியாரும் ஒரு அந்த அறங்காவலர். சிக்கநாயக்க மாநில கல்லூரியில் அவர் அங்கிருந்த பதவி ஓராண்டிலே நீக்கப்பட்டு விட்டார். அது வேறு, 2 ஆண்டில் நீக்கப்பட்ட அது வேற காரணம். மீண்டும் நாகர்கோவிலுக்கு வருகின்றார். மீண்டும் தியாகராசர் கல்லூரிக்கு வருகின்றார். தியாகராசர் கல்லூரியிலே அவரிடம் இருந்த அந்த தமிழ் தணல் அப்படியே கொழுந்து விட்டு எறிவதற்கு காரணமாக அதில் நெய் ஊற்றி வார்த்தவர் கலை தந்தை கருமுத்து தியாகராஜ செட்டியார். கருமுத்து தியாகராஜ செட்டியார் இலக்குவனார் தமிழ் காதலர் என்றால் கருமுத்து தியாகராஜ தமிழ் வெறியர். இலக்குவனார் தமிழ் வெறியர் என்றால் கருமுத்து தியாகராஜ தமிழ் தீவிர வெறியர். அவர் சொன்னார், இது தேசம் என்றால், இந்த தேசத்துக்கு நாம் எல்லாம் மக்கள் என்றால் ஏன் நம்முடைய மொழியிலே தேசிய கீதம் இல்லை, ஏன் இன்னொரு மொழியிலே நாம் பாட வேண்டும் என்று கலைத்தந்தை கேட்டார். தந்தையார் சொன்னார், இல்லையா, ஒரேடியாக முறைத்துக் கொள்ள முடியாது, ஒரு ஒழுங்கு செய்து கொள்வோம். தொடக்க விழா, நிறைவு விழா, இதெல்லாம் தேசிய கீதம் பாடலாம். ஆனால் ஒவ்வொரு நடத்துற கபிலர் விழா அதெல்லாம் வேண்டிய தேவையில்லை. அரசாங்கமும் அவ்வாறு நம்மை கேட்கவில்லை. தொடக்க விழா, நிறைவு விழா, அமைச்சர்கள் அல்லது சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லது ஆட்சியாளர் யாராவது வந்தால் அப்பொழுது தேசிய கீதம் பாடலாம், மற்ற வேண்டியதில்லையா, சட்டப்படி நாம் செய்வோம் என்று அதை செய்து கொண்டிருந்தார். இது அப்பொழுது அங்கே இருந்த ஒருவருக்கு பிடிக்கவில்லை. இந்த விடுதியில சார்பாளர்கள் என்று சில பேரை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த சார்பாளர்கள் என்ன பண்ணுவார்கள், இந்த விடுதியில இசைத்தட்டு போடுவதற்கு இந்தி பாட்டாக போட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த இந்தி பாடலாக போட்டுக் கொண்டிருந்தது மாணாக்கர்களுக்கு பிடிக்கவில்லை. அப்பொழுது காளிமுத்து காமராஜ் எல்லாம் கல்லூரி தோழர் ஜெயபிரகாச சுருளிவேலு அவர்கள்லாம் அந்த விடுதி சார்பாளர் வந்த உடனேயே அந்த இந்தி இசைத்தட்டெல்லாம் எடுத்து வள்ளுவர்ல மாடியிலிருந்து கீழே போட்டு உடைத்தார்கள். உடைத்து விட்டு தமிழ் பாடலாக வாங்கி போட்டார்.
மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவதை போல அந்த மதுரையில இருந்த ஒரு நல்ல தமிழ் அறிஞருடைய பிள்ளை அவர். அவங்க அப்பா பெரிய தமிழறிஞர், குறளை எல்லாம் பரப்பியவர். அவரோட பிள்ளை அவருடைய பத்திரிகையில் எழுதுறாரு, தேசிய கீதத்தை அவமதித்த துரோகி கயவன் இலக்குவனை கைது செய்யும். அந்த பத்திரிகை எழுதுறதோடு நிக்கல, அவர் கையில அச்சகம் இருக்கு, அந்த அச்சகத்தை அச்சிட கொடுக்கல. ஸ்ரீகிருஷ்ணா பிரிண்டர்ஸ் இன்னொரு அச்சகத்தில் அச்சிட கொடுத்து பெரிய சோரோட்டி, இதே வாசகம் தான், தேசிய கீதத்தை அவமதித்த துரோகி பிஞ்சு உள்ளங்களில் நஞ்சு இறக்கும் கயவன் இலக்குவனை கைது. எல்லா இடத்துலையும் ஒட்டுறாரு. அவர் இன்னைக்கு தமிழ் தேசிய தலைவராக இருக்கார், எல்லா இடத்துலையும் ஒட்டுறாரு. அதோட நிக்கிறார். ilakkuvanar மாணவரோட திமுக பரப்பிட்டு இருக்காரு, மாணவர்கள் எல்லாம் திமுக ஆக்குறார். ilakkuvanar பரப்புறது இந்திய புணர்ச்சி, தமிழ் புணர்ச்சி தான், தனித்தமிழ் புணர்ச்சி. யார் போனாலும் அங்க வந்து கலப்பு சொல் பேச முடியாது. தூவல் கொடுங்கன்னு கேட்பாங்க. மறுபடியும் தூவல்லாம் என்ன தெரியாது, கைக்குட்டு கொடுப்பாங்க. தூவல்னா பேனா, ஃபவுண்டன் பென், தூவல், ஒவ்வொன்றுக்கும் ஒரு தமிழ் சொல் தான் வழங்குவார்கள். ஆக ஒரு தமிழ் சோலையாக திகழ்ந்தது. அந்த அந்த தமிழ் சோலையாக திகழ்ந்தது அந்த அரசியல் தலைவருக்கு பிடிக்கவில்லை. திமுகவை பரப்புகின்றார், மாணவர்களெல்லாம் திமுக ஆக்கி விடுகின்றார், அவரை தொலைத்து கட்டினால்தான் நாம் வாழ முடியும் என்பது போல புதிதாக காங்கிரஸ் கட்சியிலே சேர்ந்தவர் அவர். அந்த பெரிய தமிழர்கள் வீட்டு பிள்ளை புதிதாக காங்கிரஸ் கட்சியிலே சேர்ந்திருக்கின்றார். வேடிக்கையாக சொல்வார்கள், ஒரு சமயத்துல புதிதாக சமயம் மாற்றிக்கொண்டவன் மிக வெறியாக இருப்பான் என்பது போல அந்த புது காங்கிரஸ்காரர் ரொம்ப வெறியாக இருந்தார். ஆக என்ன செய்தார், மிகப்பெரிய கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்று ஈவேகே சம்பத்தை அழைத்தார், கண்ணதாசன் அழைத்தார். ஈவேகே சம்பத் பேசுகின்றார், அப்பாவி பேராசிரியர், அவர் செய்வது விளைவுகளை அவர் அறிய மாட்டார், அவர் ஆலை அரசர்களின் பாக்கெட்டில் இருக்கின்றார், அவர் செய்வது இந்திய எதிர்ப்போ அல்லது தமிழ் காப்போ அதெல்லாம் வெறும் அரசியல் தான், அவருக்கு நான் எச்சரிக்கை விடுக்கின்றேன் என்று ஈவிகே சம்பத் பேசினார். கொஞ்சம் நாகரிகமா பேசினார். ஈவிகே சம்பத் என்ன இருந்தாலும் பெரியாருடைய சகோதரர் வீட்டு பிள்ளை, மிக நாகரிகமாக தான் பேசினார். ஆனால் கண்ணதாசன் இலக்குவனின் நாக்கை அறுத்தெறிய வேண்டும். கண்ணதாசன் இதை பெரிய செய்தியா போட்டு மகிழ்ந்து கொண்டார். யார் அந்த பிள்ளை? தமிழர் வீட்டு பிள்ளை, இன்றைக்கு தமிழ் தேசிய தலைவர். அவர் பெரியதாக போட்டுக் கொண்டார். ஆக ilakkuvanar தலையை வெட்ட வேண்டும் என்று ஒரு தலைக்கு விலை பேசினார். இலக்குவனாரின் தலையை கொண்டு வந்து கொடுத்தால் இவர் ரூபாய் கொடுக்கலாம் போல தலையை விலை பேசுகின்ற அளவுக்கு அந்த முனைத்த, அதற்கு காரணம் இந்த இந்திய எதிர்ப்பு என்கின்ற உணர்வு 63 தொடங்கி தந்தை அண்ணா அவர்களை அழைத்து, அண்ணா அந்த இந்திய போராட்டத்தை இருபிரிவு திட்டம் கொண்டு வந்து ஒரு பிரிவு வெளியே சட்டத்தின் நகலை, அந்த 17வது சட்ட திருத்தம் இருக்கிறது நகலை கொடுக்க வேண்டும், ஒரு பிரிவு கட்சியை பணியாற்ற வேண்டும் என்று அந்த இருபிரிவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது இலக்குவனார் அவர்கள் தியாகராஜர் கல்லூரி விடுத்த வேண்டுகோளுக்கு ஏற்ப அந்த வேண்டுகோளுக்காகத்தான் அண்ணா அவர்கள் முனைந்து செயற்படுகின்றார். 63ல தொடங்குகின்றார். ஆக 63ல அந்த இருவரை திருத்த விதை வித்தியது இலக்குவனார் தான். அதற்கு பிறகுதான் நீங்க பார்க்கலாம் மெல்ல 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 அது இந்திய முனைப்பு பெறுகிறது. 64ல இருந்து குறநீர்ல அவர் வந்து மிகச் சிறப்பான பல கட்டுரைகள், பல விவாதங்கள். உதாரணமா ஒரு விவாதம் சொல்றேன், இந்தி ஏன் பொதுமொழி ஆகக்கூடாது? 10 கேள்வி ஒருத்தர் கேட்கிறார். இந்தியா தமிழ் எந்த வகையில் அழிந்தது, அழிகிறது, அழியும்? இரண்டாவது, நம் நாட்டில் உள்ள மாநிலங்களின் தொடர்பிற்கு உரிய மொழி இந்தி என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா? மூன்றாவது, தமிழ்நாட்டில் இதுவரை எந்தெந்த இடங்களில் இந்தி புகுந்துள்ளது, அதனால் தனி மனிதனின் வாழ்வு யாருக்காவது பாதிக்கப்பட்டுள்ளதா? நான்காவது வினா, இந்தி மொழியால் எங்காவது ஒரு இடத்தில் தமிழ் மொழி மறைந்திருக்கின்றதா? ஐந்தாவது வினா, பிற மொழிகளை கற்பதால் தான் ஒருவரின் தாய்மொழி உலக புகழ் பெற முடியும் என்ற கருத்தை ஒப்புக்கொள்கிறீர்களா? இந்த வகையில்தான் தமிழால் ஆகிய திருக்குறள் இன்று உலக புகழ் கண்டுள்ளது என்பதை மறைக்க இயலுமா? ஆறாவது வினா, மொத்தத்தில் இந்தியால் நம் தமிழ் விஞ்சித்தும் சிதையாது என்று பசுமரத்தாணி போல என் மனத்தில் பதிகிறது. இதில் உங்கள் மனச்சாட்சி என்ன? ஏழாவது வினா, இறுதியாக தாங்களும் இன்னும் சிலரும் இந்தி மொழி விஷயத்தில் இறங்கி இந்தி தமிழ் என பிரித்து பேசுவதால் அது ஒரு சில கட்சிகளுக்கு வளர்ச்சியாகவும் நம் இந்திய தேசத்தின் பந்திலிருந்து ஒரு சிலரை வெளியேற்றுவதாகவும் அமைகிறது என்பதை நீங்கள் உணர்கிறீர்களா? இந்த கேள்வியை கேட்டவர் பேரு இதுல இல்ல, பாரதம் MC லிங்கம், ஒரு காங்கிரஸ்காரர். அவருக்கு இலக்குவனார் இப்படி பரப்புறது பிடிக்கல. ஒருத்தர் இலக்குவனாருக்கு மடல் எழுதினாரு, காந்தி ஹரிஜன் ஹரிஜன் ஒரு பத்திரிகை நடந்தார். ஒரு இடத்துல ஹரிஜனை பத்தி அதுல எதுவுமே வராது. அதே போல குறளறி குறளறி இங்க பத்திரிகை நடத்திருக்க குறளே இல்லை, எல்லாம் இந்தி இருப்பாரு. அந்த அளவுக்கு காங்கிரஸ்காரருக்கு கசப்பாகவும் வெறுப்பாகவும் இருக்கு. இந்த 7 வினாக்களுக்கும் பல அறிஞர்கள் விடை வழங்குகிறார். திங்கள் இருமுறை இதழ் ஒவ்வொரு இதழிலும் நிறைய விவரங்கள் வருகின்றன. அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட நாடு கைவிட்டாரு, காஞ்சியை தொடங்கியிருக்காரு. அந்த காஞ்சி இதழில் ஒவ்வொரு இதழிலையும் குறநீரில என்ன வருகின்றதோ அந்த கட்டுரை போடுவார். யார் யார் எழுதுறாங்கன்னா, மேடை வலசு சி சிதம்பரனார், மேசி சிதம்பரனார், புலவர் இப்போ பழனிவேல்னார், அப்புறம் பேராசிரியர் இலக்குவனாருடைய தலைங்க கட்டுரை. ஒவ்வொரு காஞ்சிதழிலையும் இந்த 64 65 எடுத்து புரட்டி பார்த்தா தெரியும் குறநீரிலே இன்னார் எழுதிய கட்டுரை வரும். பல இடங்கள்ல பல இதழ்கள்ல தொடரணும் போட்டு அடுத்த இதழ், ஏன்னா பெரிய வரி கட்டுரை ஒரு கட்டுரை நாங்க வந்து கொண்டிருக்கும் பொழுது மகிழ்ந்து வந்த பொழுது ஒருத்தர் காரை கொண்டு வந்து பேசினார்.
தற்செயலா அவர் பேசுறாரு, இலக்குவனார் 81 இந்தி கிளைமொழியை பற்றி எழுதியிருந்தார், அது என்கிட்ட இருக்கு. இந்திங்கிறது ஒரு மொழி இல்லை, 81 கிளைமொழி அதுல இருக்கு. குறுமொழி ஸ்லாங்னு சொல்லுவாங்க, 81 இருக்கு. அதோட பட்டியலை எழுதினவர் யாருன்னு கேட்டா மேசி சிதம்பரனார். அந்த பட்டியலை கொண்டு போய் திராவிட முன்னேற்ற கழக கூட்டங்களெல்லாம் படித்து 81 வகை இருக்குங்கிறத பரப்பியவர் நாவலர் நெடுஞ்செழியன். நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களுக்கு இந்திய பரப்புரைக்கு குறநெறியில இருந்த மேசி சிதம்பரனார் கட்டுரை துணை புரிந்தது. அது ரொம்ப நகைச்சுவையாக நயமுடன் சொல்வார். நாவல் அவர்களை சொல்லும் பொழுது சொல்வார், அவங்க மத்திய பிரதேசத்தில் இருந்தால் அது அவதி, அதுவே வந்து உத்தரப்பிரதேசம் தான் அது மைதிலி ஒன்னா சொல்வார். இத்தனைக்கும் இந்த குறவர்கள் மாதிரி பழங்குடியினரும் பேசுறது வந்து கடிபோல் இந்தி. அந்த கடிபோல் இந்தி தான் இன்னைக்கு நம்ம மத்திய அரசு அவ்வளவுதான் அறிமுகப்படுத்துது. கடிபோல் இந்தி குறவர்கள் மாதிரி தற்கொலைகள்லாம் பேசுற மொழி, அந்த மொழிதான் இன்னைக்கு இந்திய மூலம் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று நம்முடைய மத்திய அரசு முயன்று கொண்டிருக்கிறது. இது அப்படியே சொல்வார், மிக அருமையாக சொல்வார் நாவல் அவர்கள். ஆக நாவல் அவர்கள் இந்திய எதிர்ப்பு பரப்புரை புரிவதற்கும் குறநெறி கட்டுரை தான் துணை புரிந்தது. அண்ணா அவர்கள் காஞ்சியில தொடர்ந்து அந்த இந்திய எதிர்ப்பு பரப்புரையை மக்கள் மன்றத்தில் அறிமுகப்படுத்துவதற்கும் குறள்நெறி இந்திய எதிர்ப்பு கட்டுரைகள் அந்த அறிஞர்கள் வழங்கிய எல்லாரும் சிதம்பரனாரும் இலக்குவனாரும் வழங்கிய கட்டுரைகள் தான் துணை புரிந்தன. அந்த இதழ்களை அத்தனை நாள் இதழ்களை எடுத்து பார்த்தால் தெரியும். ஆக இந்திய எதிர்ப்பு என்கின்ற அந்த மாணவர் போராட்டத்திற்கு ஒரு கொள்கை வகுப்பாளனாக, இந்த போராட்டத்துக்கு தியரிட்டிஷியன், ஒரு கோட்பாட்டாளன் ஒன்று உண்டு. ஒரு கோட்பாட்டாளனாக மட்டும் அமைந்து விடாமல் களத்திலே இறங்கி களப்பணியாளனாகவும் வழங்கினார் இலக்குவனார் என்பதுதான் அந்த 65 போராட்டத்தில் நமக்கு தெரியுது. அதாவது காளிமுத்து காமராசு சட்டப்பிரிவு நகலை கொடுக்க போறாங்க. காவல்துறை உடனே நாடுகிறது இலக்குவனார், அதை தடுத்து விடுங்கள், சின்ன பிள்ளைகள் வாழ்க்கை பாழாகிவிடும். கருப்பு தியாகத்தில் உடனே ஒரு வண்டி அனுப்பி உடனே கூப்பிடுறார், ஐயோ தடுத்து விடுங்கள், இளம் பிள்ளைகள் வாழ்க்கை பாழாகிவிடும். இலக்குவனார் மிக பொறுமையாக சொன்னார், ஒரு மல்லிகை தோட்டம் பூத்து குலுங்க வேண்டும் என்றால் அதற்கு முந்தி வளர்ந்த மல்லிகை முற்றாக அழிந்து அதற்கு உரமாக இருந்தால்தான் அடுத்து மல்லிகை பூத்து குலுங்க முடியும். நம்முடைய தமிழ் சமுதாயம் தமிழ் மறுமலர்ச்சி கண்டு பூத்து குலுக்க வேண்டுமானால் இந்த தலைமுறை நம்மை அழித்துக் கொண்டுதான் அடுத்த தலைமுறையை மறுமலர்ச்சியோடு பூத்து குலுங்க செய்ய முடியும். அந்த செயலை என் மாணவர்கள் செய்கின்றார்கள் என்று நான் கேட்கும் பொழுது பெருமிதம் கொள்கின்றேன். நான் எவ்வாறு தடுக்க முடியும்?
இலக்குவனார் வெளியில விட்டு வந்தா அவருடைய அந்த நடவடிக்கையெல்லாம் பார்க்கலாம், என்ன இது என்று தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக வெளியில முதல்ல விட்டு வைக்கிறாங்க. ஒன்றும் செய்யல. ஏன்னா எல்லா நடராசனா இருந்தாலும் சரி, புட்பங்கல்லூரி பூண்டியில் இருந்தார், அதே மாதிரி பின்னை பன்னீர்செல்வம் நடராசனா இருந்தாலும் கோவையில் இருக்கிறவங்க, எந்த ஊர்ல இருக்கிறவங்க இலக்குவனாருடைய ஒரு ஒரு தளபதிகளாக திகழ்ந்தார். அப்படி பார்த்தார் காங்கிரஸ் ஆட்சியில. பார்த்துட்டு கடைசியில் அவர் வழி இல்லை, இலக்குவனாரை கைது செய்துதான் ஆக வேண்டும் என்ற முடிவு பிப்ரவரி 2ல வராங்க. பிப்ரவரி 2ல அறிஞர் அண்ணா ஒரு வீட்டுல அது வந்து அந்த வெறும் துண்டை போட்டுக்கொண்டு அந்த உணவு காலை உணவு கூட உட்கொள்ளாம பதை பதை போல வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற பத்திரிகைகளை புரட்டி கொண்டிருக்கிறார். ஐயோ, ராணுவத்தார் வந்து சுடுகின்றானே, காவல்துறை என்றால் கூட கேள்வி கேட்க முடியுமே, ராணுவத்தாரை காரணம் கேட்க முடியாது என்று குமுறிக் கொண்டிருக்கின்றார். இலக்குவனார் கைது என்ற செய்தி வருகின்றது. கலைஞர் அங்கே அமர்ந்திருக்கிறார். அண்ணா அவர்கள் இதை பற்றி கவலையோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் பிப்ரவரி 2 வரை விட்டு வைத்ததற்கு காரணம் இலக்குவனார் நடவடிக்கையை வைத்து வேறு ஏதாவது செய்ய முடியுமா என்று பார்த்தார்கள். முடியவில்லை. இலக்குவனாரை வேலூருக்கும் கொண்டு செல்லவில்லை, மதுரை மத்திய சிறைக்கும் கொண்டு செல்லவில்லை. என்ன செய்தார் என்றால், அந்த ஒரு பேராசிரியர் அவ்வாறு கைது செய்தால் மாணவர்கள் கொந்தளித்து விடுவார்கள், ஆகவே இதை பூச்சி காட்டுவது என்று சொல்வோமே, அதே போல தல்லாகுளத்திலே, சொக்கிகுளத்திலே, பிவி குளத்திலே, சிம்மக்கிலே B1 B2 B6 என்றெல்லாம் சொல்லுவாங்க. அந்த காவல் நிலையம் மாறி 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 இங்க கொஞ்ச நேரம் அங்க கொஞ்ச நேரம் அப்படியே ஜீப் வரும், அப்படியே இருந்து கொண்டே இருப்பார். ஆனா அதற்கு முன்னதாக அவர்கள் கைது செய்து அழைத்து சென்ற நிகழ்ச்சி இன்னும் பசுமையாக என்னுடைய மனத்தில் இருக்கிறது. திருப்பரங்குன்றத்திலே குறளடி அச்சகம், அந்த குறளடி அச்சகத்திற்கு காவல்துறை சார்ந்தவர்கள் வருகின்றார்கள். காவல்துறை சார்ந்தவர்கள் வரும் பொழுது உள்ளே நுழைபவர்கள் எல்லாம் ஒரு 4 பேர் 5 பேர் வெள்ளுடை வேந்தர்களாக தான் நம்மை போன்று மிக சாதாரண உடை வேந்தர்களாக ஒரே ஒருவர் மட்டும் சச்சிதானந்த பிள்ளை என்று பெயர், கொஞ்சம் கடுமையான குரலை பேசுவார். அவர் மட்டும்தான் அந்த திருப்பரங்குன்றத்துடைய சர்க்கிள் இன்ஸ்பெக்டர். அந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் சச்சிதானந்த பிள்ளை அவர்கள் அந்த காவல் உடையிலே வந்திருக்கிறார். இந்த நம்மை போன்ற உடையிலே மப்டி என்று சொல்கிறோமே, அலுவல் சார உடையிலே வந்தவர்களெல்லாம் கிடுகிடு என்று உள்ளே செல்கிறார், கடைசி வரை செல்கிறார். கடைசியில நாங்கள் எல்லாம் என்ன செய்வோம், அந்த தாளெல்லாம் கொளுத்துவதற்காக வைத்திருப்போம். மீண்டும் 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 இந்த ட்ரெடில் மிஷின் சொல்கின்றோமே, அதுல அந்த மையெல்லாம் துடைத்து துடைத்து போட்டு நிறைய தாழ் அப்படியே குவிந்து கிடக்கும். கொளுத்துவதற்காக தாழ் குவிந்திருக்கும். அங்கே போய் அதெல்லாம் ஒருத்தர் அப்படியே எடுத்து எடுத்து பார்க்கிறார். இன்னொருவர் வந்து அந்த ட்ரில் மிஷின் இருக்கிற இடத்திற்கு சென்று அங்கே இருக்கிற அந்த ஈய எழுத்துக்கள் வந்து இரும்பு சட்டத்திலே கோர்க்கப்பட்டிருக்கும், சேசஸ் என்பார்கள். அந்த இரும்பு சட்டத்துல அந்த ஈ எழுத்துக்கள் கோர்க்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கும். அதையெல்லாம் எடுத்தது என்ன என்ன பார்க்கின்றார். தற்செயலாக அப்பொழுது திருப்பரங்குன்றம் பொறியியல் கல்லூரியிலே காவல்துறையின் அத்துமீறலை கண்டித்து ஒரு கையேடு, ஒரு கையறிக்கை அச்சாகி கொண்டிருந்தது.
திருப்பரங்குன்றம் காவல் நிலையத்தில் அதை சேர்ந்தவர்கள் பொறியியல் கல்லூரி விடுதிக்கு சென்று எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் உள்ளே சென்று மாணவர்களை கடுமையாக அடித்திருக்கின்றார். அதை கண்டித்து, மக்களாட்சி முறையை கண்டித்து ஒரு அறிக்கை குரல் இலக்கியத்தில் அச்சாவதற்காக ஆயத்தமாக இருக்கிறது. அது அவர்களுக்கு கிடைத்துவிட்டது பெரிய கருவியாக. மாணவர்களை இலக்குவனார் தூண்டி விடுகிறார் என்பதற்கு இதை விட என்ன வேண்டும்? அச்சகம் வைத்துக் கொண்டு இவர் சுவரொட்டி அடித்துக் கொடுக்கின்றார், கையறிக்கை அடித்துக் கொடுக்கின்றார் என்று சொல்லிவிட்டு கொஞ்ச நேரத்திலே ஒரு சுயுக்தி படைத்த ஒரு காவலர் சிவப்பு மையினாலே ஒரு கடிதத்தை எழுதி அந்த குப்பை இருக்கின்ற இடத்திலே போட்டுவிட்டு வெளியே வந்து மீண்டும் உள்ளே போகின்றார். இங்கே வாருங்கள் என்கின்றார். அந்த சிவப்பு எழுத்துக்கள் எழுதியிருக்கின்றார், காங்கிரஸ் மந்திரிகளை எல்லாம் உடனடியாக கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கொச்சையான தமிழிலே சிவப்பு எழுதி போட்டு கொலை செய்ய வேண்டும் போட்டிருக்கின்றார்கள். அவர் இட்டுக்கட்டுகிறது நன்றாக தெரியும். உள்ளே போகின்றார், பார்க்கின்றார், ஒன்றோ இல்லை. மீண்டும் வெளியே வந்து மீண்டும் உள்ளே போய் பாருங்கள் என்று எல்லாரையும் அழைத்துக் கொண்டு போய் காட்டுகின்றார். அதற்கு பிறகு சச்சிதானந்த பிள்ளை வருகின்றார். Doctor Ilakkuvanar, you are under arrest என்கின்றார். அதெல்லாம் ஆங்கிலத்தில் தான் பேசணும், தமிழ்ல பேசினா அவங்க வந்து தேச துரோகிகள் இல்லையா? You are under arrest என்கின்றார். எப்பொழுதுமே இன்முகத்தோடு இனிய தமிழிலே பேசுகிற இலக்குவனார், ஐயா, எதற்காக தாங்கள் என்னை கைது செய்கின்றீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்கிறார். You are the father of the anti agitation. நீங்கள் தான் இந்திய எதிர்ப்பு இயக்கத்தினுடைய தந்தை என்று சச்சிதானந்த பிள்ளை கூற்று. இலக்குவனார் சொல்கின்றார், ஐயா, அவ்வளவு பெரிய பெருமையை எனக்கு தந்து விடாதீர்கள், அதற்கு நான் தகுதி உடையவன் அல்ல. மாணவர்களாக பார்த்து அவர்கள் உணர்வு பூர்வமாக கொந்தளிப்பதுதான் இந்த போராட்டம் தவிர இப்படி ஒரு பெருமை எனக்கு வேண்டாம் ஐயா என்று அவர் அந்த புகழும் பொழுது நாணுவதை போல ஒரு நாணத்தோடு ஒரு மிக இனிய எளிய தமிழிலே மிக மெல்லிய குரலை அருமையாக பேசுகின்றார். நாங்களாம் பக்கத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு பிறகு அந்த முதல் குற்ற அறிக்கை என்று சொல்கின்றோம், FIR எல்லாம் தயாராகிவிட்டது, உடனடியாக நீங்கள் கிளம்புங்கள் என்கின்றார். வெளியிலே 17 பேர் காவல் சீருடையிலே 17 பேர் வெளியே நிற்கின்றார். அந்த வெளியே நிற்பதால் துணை ஆய்வாளர் தகுதியுடையவர். அந்த 17 பேர் நிற்பதற்கு காரணம், ஒருவேளை இலக்குவனார் கைது மாணாக்கருடைய மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி அங்கே ஏதேனும் பெரிய போராட்டம் வெடித்துவிடக் கூடாது, திருப்பரங்குன்றம் ஒரு கோயில் நகரம், அங்கே எதுவும் வந்துவிடக்கூடாது என்று பக்தவச்சலம் அரசு நினைத்த காரணத்தாலே 17 பேரை நிறுத்தி இருக்கின்றார்கள். அந்த ஜீப்பணியில அவர் ஏற்றுக்கொண்டு சென்று விடுகின்றார். இதெல்லாம் இன்றைக்கு நேற்று நடந்ததை போல மனதில் நினைவிருக்கிறது. அவர் அந்த கரகரத்த குரலே you are the father of the anti agitation என்று சொன்னதும், ஐயா, அந்த பெருமையை எனக்கு வழங்கி, அத்துணை பெருமையை எனக்கு வழங்கி விடாதீர்கள், இது மாணவர்களாக பார்த்து போராடி என்று அவர் சொன்னதும் இன்னும் என்னுடைய செவிகளை விட்டு இறங்கவில்லை. அதற்கு பிறகு குற்றப்பத்திரிகை கொடுக்கின்றார்கள். 37 குற்றம். முதல்ல என்ன சொல்கிறார்? Doctor Ilakkuvanar is a Tamil fanatic, முதல் குற்றம். இரண்டாவது, he propagates Tamil fanaticism through his speeches and his journal Kuraneli published in Tamil and English. இப்படி தொடங்கி 37 குற்றச்சாட்டு. அதுல கடைசியில் தான் முடிக்கின்றார்கள். தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களுடைய போராட்டத்தை இயக்குபவரும் தூண்டி விடுபவரும் ஆலோசனை சொல்பவரும் இலக்குவனார் தான் என்று. இந்த 37 குற்றச்சாட்டு சொன்ன காரணத்தால் என்னவோ மதுரையிலே தர்மராஜ சந்தோஷம் என்கின்ற மிகப்பெரிய வழக்கறிஞர் 37 வழக்கறிஞர்களை கொண்டு வாதாடுகிறார். அந்த குழுவிலே 37 பேர் இருந்தார். அந்த குழுவின் கடைக்குட்டி கே ஆர் நடராஜன், உசிலம்பட்டி திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினராக 2 முறை எம்பி தேர்தலில் நின்றவர். கடைக்குட்டி மலைச்சாமி நம்முடைய உள்துறை செயலராக ஓய்வு பெற்றவர். அவர்லாம் கடைக்குட்டிகள். அதுல தர்மராஜ அடுத்த நிலையில் இருந்து ராமசுப்ரமணியம் என்ற ஒரு சௌராஷ்டிர வகுப்பை சார்ந்தவர், மிக அருமையாக வாதாடுவார். சில நேரங்களில் அந்த எங்கள் ஆசிரியர் இளங்கோவன் அவர்கள் என்னை அழைத்து செல்வார்கள். நான் அப்பொழுது பட்ட வகுப்பிலே 2ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறேன். அழைத்துக் கொண்டு செல்வார்கள். அவர் கேட்கின்றார், எந்த காரணத்தாலே இலக்குவனாரை கைது செய்தீர்கள்? இலக்குவனார் கைது செய்யப்பட்டது 151 குற்றத்தடுப்பு சட்டம், 151 CRPC என்பார். 151 குற்றத்தடுப்பு சட்டம். எப்படி செய்தீர்கள் என்றால், அவர் இந்த குற்றத்தை செய்து விடுவார் என்று நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் கருதுகின்றோம், we presume, நாங்கள் கருதுகின்றோம் என்ற சொல்லை அவர் பயன்படுத்தினார் அரசாங்கத்திற்குரிய சட்டத்தரணி. அப்பொழுது ராமசுப்ரமணியன் சொன்னார், பக்தவச்சலம் வெளியே இருப்பது தமிழ்நாட்டுக்கு கேடு என்று நான் கருதுகிறேன். I presume that the presence of Bhaktavatsalam in the cabinet is so harmful to the Tamil Nadu. Can you arrest him? சிங்கமாக கேட்கின்றார். அந்த வாதம் கேட்பதற்கு இன்றைக்கு கூட ஏதோ ஒரு காவியத்தை படிப்பதை போல இருக்கிறது. அந்த வகையிலே இலக்குவனார் கைது செய்யப்பட்டு காவல் நிலையம் காவல் நிலையமாக கொண்டு செல்லப்பட்டார். ஒரு காவல் நிலைய நிலையாக இல்லை. நாங்கள் ஏதாவது சிற்றுண்டி இட்லி எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்றால் எங்கே இருக்குன்னு தெரியாது, இங்கே நல்ல இட்லி கொடுக்கின்றார், நீங்க வர வேண்டாம் என்று தந்தை சொல்லிவிட்டார். சில சமயம் என்னுடைய தமையனார் கேட்பார், இல்லை வர வேண்டாம். எனக்கு காவல் நிலையத்தை நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். ஆனால் எங்கே இருக்கிறார் என்பது தெரியாது. மாறி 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 காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றார்கள். அதற்கு பிறகு ஒரு 17 நாட்கள் கழித்து வீட்டு காவலில் வைக்கின்ற வகையில் வீட்டில் வைத்தார்கள். கருப்பு தியாகராஜ அவர்கள் இலக்குவனாரை பணி நீக்கம் செய்யவில்லை, அவருக்கு விடுப்பு கொடுத்து விட்டார். அதற்கு பிறகு இலக்குவனார் சென்று தன்னுடைய பணியை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது மார்ட்டின் லூதர் கிங் அமெரிக்காவிலே Tamil rights march, civil rights march, குடிம உரிமை பயணம், சிவில் ரைட்ஸ் மார்ச் என்று நடத்தி மிகப்பெரிய கொந்தளிப்பை அங்கே இருக்கின்ற நம்முடைய அந்த கருப்பு சகோதரர்களை ஏற்படுத்தி ஒரு பெரிய போராட்டத்தை சாதித்திருக்கின்றார். மார்ட்டின் லூதர் கிங்கை போல அவர் சிவில் ரைட்ஸ் மார்ச் நடத்தினார். Why can't we conduct a Tamil rights march? தமிழ் உரிமை பேரலை பயணம் என்று ஏன் நாம் நடத்தக்கூடாது என்ற வினாவை எழுப்புகின்றார். பக்கத்தில் இருக்கின்ற தீபக சுந்தரம் புலவர் இலக்குவனார் நல்ல திட்டமாக ஐயா செய்யலாமே என்கின்றார். புறநிலையிலே போடுகின்றார். இதுபோல தமிழ் உரிமை பேரிடை பயணம் என்ற ஒரு பயணத்துக்கு திட்டமிட்டிருக்கின்றேன். மே திங்களிலே 5ஆம் நாள் இது தொடங்க இருக்கின்றது. இந்த இந்த பயணத்தின் நோக்கம், இந்த நடைப்பயணத்தின் நோக்கம் தமிழின் சிறப்பையும் பெருமையும் எடுத்துச் சொல்லி தமிழை பயிற்சி மொழியாக, வழக்கமன்ற மொழியாக, ஆட்சி மொழியாக, வழிபாட்டு மொழியாக எல்லா நிலைகளிலும் தமிழர்கள் பின்பற்ற வேண்டிய தேவையை இன்றியமையாமல் வலியுறுத்துவதுதான் என்கின்ற வகையில் ஒரு அறிக்கை விடுகின்றார். அந்த அறிக்கை திராவிட இதழ்கள் எல்லாம் வெளியிடுகின்றன. முரசொலியிலே வருகின்றது, காஞ்சி எல்லாவற்றும் வருகிறது. நிறைய பேர் பேர் விடுகின்றார்கள். ரத்தத்திலே கையெழுத்து போட்டு 49 பேர் பேர் கொடுத்தார். நிறைய பேர் பேர் கொடுத்து குமரியிலிருந்து சென்னை வரை வருகின்ற பயணத்திற்கு அவர்கள் ஏற்பு செய்து கொடுத்திருந்தார். கலைஞர் அவர்கள் பாளையங்கோட்டையிலே இந்திய பாதுகாப்பு சட்டப்படி கைது செய்து அவரை விடுதலை செய்திருக்கின்றார். மே 1ஆம் தேதி என்று நினைக்கிறேன். விடுதலை செய்த நாள் மே 1. மதுரையில மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தார். அது விடுமுறை நாள் தானே, இவர் தனியார் கல்லூரி தானே, அந்த வகையில அவர் இங்கே சென்றிருந்தார். இலக்குவனார் பணியாற்றுவது தனியார் கல்லூரியில். அது மே மாத விடுமுறை காலம். அரசியல் கூட்டத்துக்கு போவதற்கு எந்த விதமான தடையும் எந்த அரசியல் சட்டமும் கொடுக்கவில்லை. அதற்காக சென்றிருந்தார். ஆனால் சென்றவரை கலைஞர் அவர்கள் தமிழ் சிங்கம் இலக்குவனார் அவர்களே என்று தொடங்குகிறார். தமிழ் சிங்கம் என்று அவர் சொன்ன உடனேயே 10 நிமிடங்கள் அந்த கூட்டத்தில் கைதட்டுகிறார். தமிழ் சிங்கம் இலக்குவனார் என்று சொன்ன உடனே 10 நிமிடம் அந்த மதுரை பெருமக்கள் மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்கின்றார். இது பக்தவச்சலத்துக்கு பெரிய கலக்கத்தை கொடுத்தது. ஏதோ திமுக காரர்கள் மதுரையிலே அவர் பருப்பு வேகாது, ஏன்னா மதுரையை காங்கிரஸ் கோட்டை என்பார் அந்த காலத்தில். மதுரையிலே திமுக எதுவும் செய்து விடாது, காங்கிரஸ்காரன் கூட ஒன்றும் செய்யவில்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ரொம்ப படாத பாடெல்லாம் படுத்தி வைத்தார். ஆக அந்த வகையிலே திமுகவை எழ முடியாத வகையில் இருந்த பொழுது மதுரை முத்து அவர்கள் தான் தொழிற்சங்க ஒரு தலைவராக இருந்து தொழிலாளர்கள் மத்தியிலே கொஞ்சம் அந்த இயக்கத்தை பரப்பிக் கொண்டிருந்தார். படித்தவர் மத்தியில மதுரையில் யாரும் திமுகவே கிடையாது. ஆக இலக்குவனார் இப்படி ஒரு பெரிய புரட்சியை சாதித்து விட்டாரே, இவர் விட்டு வைத்திருக்க கூடாது என்று மே முதல் நாள் கலைஞர் அவர்கள் முழங்குகின்றார். இரண்டாம் நாள் இலக்குவனார் இந்திய பாதுகாப்பு சட்டம், பல பேருக்கு பாதுகாப்பு சட்டம் என்றால் என்ன என்று தெரியாது. பொட்டா சட்டத்திலே கைது செய்தால் ஒரு நடுவர் முன்னிலையிலே ஆஜர்படுத்த வேண்டும். உங்களுக்கு தெரிய வைகோ அவர்களை பல நாளாக அலைக்கழித்தார்கள் அது மறைமன்ற நடுவர் முன்னாலே கொண்டு செல்வதற்காக. ஆனால் இந்திய பாதுகாப்பு சட்டப்படி கைது செய்யப்பட்டால் எந்த நடுவர் முன்னிலையிலும் எஞ்ஞானும் முன்னிலைப்படுத்த வேண்டிய தேவையே கிடையாது. அந்த வகையில் 9 ஆண்டு காலம் ஷேக் அப்துல்லா சிறையில் வைக்கப்பட்டார். ஆதித்தனார் அவர்கள் 2 நாள் சிறையில் வைக்கப்பட்டார். கலைஞர் அவர்கள் 2 வாரம் சிறையில் வைக்கப்பட்டார். இலக்குவனார் 3.5 மாதம் சிறையில் வைக்கப்பட்டார். இலக்குவனாரை சரியாக மதிப்பீடு செய்தவர்கள், சரியாக எடை போட்டவர், சரியாக சொன்னவர் யார் என்று கேட்டால் பக்தவச்சலம் தான், பக்தவச்சலம் தான் என்று அறுதியிட்டு சொல்ல முடியும். ஏனென்றால் கலைஞரை விட, ஆதித்தனாரை விட இலக்குவனார் தான் ஆபத்தானவர். காங்கிரஸ் கட்சிக்கு வேண்டு வைப்பவர் இலக்குவனார் தான் என்பதை அழுத்தம் திருத்தமாக கண்டவர் பக்தவச்சலம் தான். வேலூர் சிறையிலே அவர் இருக்கும் பொழுது வேலை நீக்க அறிவிப்பு வருகிறது. அந்த வேலை நீக்க அறிவிப்பில் வேறு ஒன்றுமே போடவில்லை. தனியார் கல்லூரியில் யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டாமா 2 மாத காசோலை அனுப்பிவிட்டு வேலை நீக்கம் செய்து விடலாம். அவரை காசோலையும் வேலை கழிவும் வருகிறது. இவர் மடல் எழுதுகின்றார்.
முறைப்படி சுந்தரம் செட்டியார் தாளாளர், கருமுத்து தியாகராஜ செட்டியார் அவர்கள் தான் தலைவர். இருவருக்குமே மடல் அங்கே இருந்து எழுதுகின்றார். என்ன காரணத்தினாலே என்னை வேலை நீக்கம் செய்தீர்கள், அந்த காரணத்தை கூற முடியுமா? அவர்கள் காரணத்தை கூறவில்லை. முதலமைச்சர் உத்தரவு, அரசு தலையீட்டினால் நாங்கள் வேலை நீக்கம் செய்தோம் என்பதை போல அவர்கள் சொல்லி அனுப்புகின்றார். அவர் பரோலிலே வருகின்றார். பரோல் என்பது அந்த காப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் ஏதேனும் இன்றியமைய காரணங்கள் இருக்குமானால் விடுப்பெடுத்து வெளியே வரலாம். ஆனால் விடுப்பு முடிந்தவுடனே மீண்டும் உள்ளே சென்று விட வேண்டும். அந்த விடுப்பிலே வெளியே வரும் பொழுது அவருக்கு எப்பொழுதுமே காவல்துறை சார்ந்தவர்கள் சுற்றி சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். நடவடிக்கை உன்னிப்பாக பார்த்து கொண்டே இருப்பார்கள். நாள்தோறும் காவல் நிலையத்தில் கையெழுத்து போட வேண்டும். இலக்குவனாருடைய தாயார், எங்களுடைய பாட்டியார், பையன் சிறைக்கு சென்றான். முதலிலே போனால் 2 வாரத்திலே வந்து விட்டான். அடுத்தது 2 திங்கள் 2.5 திங்கள் ஆகியும் வரவில்லையே என்ற கவலையினாலே உணவு உட்கொள்ள மறுத்து விட்டார்கள். அவர்கள் அப்படியே ஏக்கத்திலேயே இருந்தார்கள். ஆக தாயார் உடல்நலமில்லை என்ற காரணத்தாலே அவர் விடுப்பு கேட்டு விடுப்பு பெற்று 2.5 திங்களுக்கு பிறகு அவர் வருகின்றார் வேலூருக்கு. எப்படி செல்ல வேண்டும், எங்கே செல்ல வேண்டும் என்று அந்த காவல் அந்த சிறைத்துறை தலைவர் தான் திட்டம் கேட்கின்றார். ஐயா, முதலிலே முதலமைச்சரை பார்க்க வேண்டும், எனக்கு முதலமைச்சரிடத்தில் ஒரு அலுவல் இருக்கின்றது, முதலமைச்சரை பார்த்த பிறகு அங்கே இருந்து என்னை மதுரைக்கு செல்வதற்கு நீங்கள் திட்டம் வகுங்கள் என்று சொல்லிவிட்டார். முதலமைச்சரை பார்க்க வேண்டும் என்று கம்பி இல்லா செய்தி வழியாக வயர்லெஸ் முதலமைச்சருடைய அந்த காப்பு அலுவலருக்கு செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு போய் செய்தி போய்விட்டது. முதலமைச்சருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? ஒரு 3 வாரத்திற்கு முன்னால் பன்மொழி புலவர் அப்பாதுரை அவர்கள் ஒரு உறுதிமொழி எழுதி கொடுத்து, நான் இனிமேல் பொது நடவடிக்கையில ஈடுபட மாட்டேன் என்று உறுதிமொழி எழுதி கொடுத்து அந்த அகராதி திட்டத்தினுடைய துணை பதிப்பாசிரியராக வேலையிலே அமர்த்தப்பட்டிருந்தார். அந்த உறுதிமொழி எழுதுவதற்கே அதற்கு அந்த வரைவு டிராப்ட் எழுதி கொடுத்தது நம்முடைய நாவல் நெடுஞ்செழியன் அவர்கள் தான். நாவல் அண்ணா அவர்களும் நெடுஞ்செழியன் அவர்களும் அப்பாதுரை பிள்ளை இவ்வாறு வெளியே இருந்து வறுமையிலே வாழ வேண்டாம், அவர் மொழியாக வழிபாட்டு மொழியாக மக்கள் ஏற்றுக்கொள்ள செய்வதற்கான பரப்புரை திட்டம். உங்கள் ஆட்சியிலே தமிழ் அதற்கு பக்தர் சொன்னார், நான் பணி நீக்கம் செய்ய சொல்லி எந்த காலத்திலும் எந்த காரணத்திலும் எந்த வகையிலும் நான் தெரிவிக்கவில்லை. உங்கள் கல் former Vice Chancellor of Madras University, Times of India போட்டிருக்கான், historian and former Vice Chancellor of Madras University, Times of India 25ஆம் தேதி பத்திரிகை எடுத்து பாருங்க, 5வது பக்கத்துல. அது இவ்வளவு பிழைகள் நம்ம கண் முன்னாலே இவ்வளவு பிழை வரும் பொழுது பின்னால் எவ்வளவு பிழை வரும். அதனாலதான் ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நிறைய தரவுகளை சேர்த்து இதுல ஓரளவு எங்களுக்கு அப்பொழுது நானும் முனைந்து இந்த தரவுகளை தேடி கொடுத்தேன் 95ல. ஆனா அதற்கு பிறகு நிறைய தரவுகள் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன. அந்த தரவுகளை இணைத்து இந்த மொழிப்போர் தந்தை என்பதை கொஞ்சம் தலைப்பை மாற்றி, ஏன்னா ஆய்வு தலைப்பு அப்படியே போட்டால் பல்கலைக்கழகத்தில் இசைவு கேட்கணும், தலைப்பை கொஞ்சம் மாற்றி.